ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாசி மாதத்தின் இரண்டாவது அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க முதல்ல வந்து பீக்கங்காய் பறிச்சுக்கலாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், பீக்கங்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இப்போ கொடி பரவாயில்லைங்க, காய் கொடுத்துட்டே இருக்குது. இப்போ மூணாவது அறுவடையும் முடிச்சுட்டு இப்போ ரெண்டு காய் ரெண்டு காய் வந்து நான் விதைக்கும் விட்ருக்குறேங்க. நல்லா பெரிய ரெண்டு காய் விட்ருக்குறேங்க விதைக்கு. ஜூன் மாதம் வந்து விதையை வந்து உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. திங்கக்கிழமை போட்ட வீடியோவிலையும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க விதை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஜூன் மாதம் கண்டிப்பாக விதையை வந்து பகிர்வோங்க. உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி வீடியோவிலேயே நான் வந்து சொல்லிவிடுவேங்க. அதனால் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக விதை கிடைக்குங்க. வாங்க அடுத்தது வந்து கொடி பாருங்கள் எப்படி செருக்க இருக்குது. வாங்க அடுத்தது நம்ம கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். தொடர்ந்து என் வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம புது அறுவடைக்கு இந்த முறை வந்து நான் கத்திரி மாற்றிட்டேங்க. பாருங்கள், புது கத்திரி சூப்பரான கத்திரிக்காய்ங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் கலர். எனக்கு அந்த கத்திரிக்காயினுடைய ரகத்திலே பார்த்திங்கன்னா அந்த கலர் தாங்க ரொம்ப பிடிச்சது. ஊதா கத்திரிக்காய்ன்றது இதுக்கு கரெக்டாக பொருந்துங்க. எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது, ஒரு பூச்சி கூட அடிக்காது எப்படி இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் ரகத்தில் இது ஒன்று தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே. கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா சொத்துலே கிடையாதுங்க. கத்திரிக்காய் விதையும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதனால் கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் தொடர்ந்து வீடியோவை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. அதனால் கத்திரிக்காயும் தக்காளியும் அறுவடைக்கு வந்துடுச்சுங்க. அதனால் தக்காளியும் பறிச்சுக்கலாங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீக்கங்காய்க்கு முன்னாடிருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பீக்கங்காய் வந்து இப்போ தான் நம்ம அறுவடை எடுக்கிறோம். ஆனால் முதல்லேருந்து பார்த்திங்கன்னா தக்காளி தாங்க அறுவடை. தக்காளி கத்திரிக்காய் தாங்க முதல்லேருந்தே அறுவடை வருது. திங்கக்கிழமை ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, கத்திரிக்காய் தக்காளி அதிகமாக பாராட்டுறீங்க, கத்திரிக்காய் கோச்சிக்கு போகுது அப்படின்ட்டு. உண்மையிலே அந்த கமெண்ட்டு படிக்கும்போது நான் என் செடிங்கிட்ட பேசுகிற மாதிரி நீங்களும் என்னோட பேசியிருக்கீங்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அந்த கமெண்ட்டு உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததுங்க.
வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மல்லிகைப்பூ செடியினுடைய அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. அதையும் தொடர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பச்சை மிளகா இந்த செடி எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க இன்றைக்கி. அதனால தான் மிளகாயெல்லாம் பறிக்கிறேங்க இன்றைக்கி. ஏன்னா இந்த மிளகா செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே நோய் தாக்குதுங்க. நோய் தாக்கும் போதே நாம் என்ன பண்ணணும்னா எடுத்துடணுங்க. அதுதான் மற்ற செடிக்கு பாதுகாக்க முடியுங்க. இல்லைன்னா நம்ம இதுக்கு நம்ம மிளகா செடி பவுட்ரோ இல்லை கத்திரி செடி பவுட்ரோ நம்ம தெளித்து விட்டு நம்ம இதை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு நேரம் பார்த்திங்கன்னா மற்ற செடிக்கும் அந்த இலைச்சுருட்டு நோய் வந்துடுங்க. அதனால தான் நான் வந்து எதையுமே ட்ரை பண்ணுறது இல்லைங்க. கம்முன்னு வந்து செடி எடுத்துட்றதுங்க. ஏன்னா ஓரளவுக்கு இது மிளகா கொடுத்துருச்சுங்க. இது முடியிற தருவாதாங்க. அதனால தான் சரி இதை எடுத்துடலாம். ஏன்னா ஒரு எட்டு மாதமாக பாவம் இது மிளகா கொடுத்துருச்சுங்க. அதனால தான் அந்த செடியை இன்றைக்கி வந்து எடுக்கிறேங்க. இருக்கிற மிளகாயெல்லாம் பறிச்சுட்டு எடுக்கிறேங்க. வாங்க மல்லிகைப்பூவை பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது அடுக்கு மல்லிகைப்பூ செடிங்க. இப்போல்லாம் கட் பண்ணி விட்டு தழைஞ்ச பெண்ணு தழைஞ்சி உங்களுக்கு வந்து மொக்கு இப்போ எடுத்துருக்குதுங்க. நிறைய பரும்பு எடுத்துருக்குது. அதனால தான் சரி இந்த செடியை உங்களுக்கு காட்டலான்ட்டு இன்றைக்கி வீடியோவில் காட்டுறேங்க இதை. ஏன்னா மல்லிகைப்பூ வந்து பிடிக்காதவங்க யாருமே கிடையாதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவிலே பார்த்திங்கன்னா எட்டு செடி வச்சுருக்குறேங்க. எட்டு செடிலையும் பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு ரகம் வெரைட்டி வச்சுருக்குறேங்க மல்லிகைப்பூவிலே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது அடுக்குங்க இந்த மல்லிகைப்பூ. ஒம்பது அடுக்கு ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு இருங்க அப்படியே நான் உங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ செடியை காட்ட காட்ட அது எத்தனை அடுக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தரையில் வச்சுருக்குறேங்க. வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்டுக்கு முன்னாடி தரையில் வச்சுருக்குறேங்க. உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்குங்க. அதாவது குத்துச்செடி மல்லிகைப்பூங்க இது. தோட்டத்தெல்லாம் வச்சு வளர்த்துவாங்க அந்த மல்லிகைப்பூ செடிங்க இது. இது வந்து ரெண்டு ரகம், ரெண்டே ரெண்டு அடுக்குங்க இது. இந்த ரகம் பார்த்திங்கன்னா அப்படியே அடுக்காக உங்களுக்கு கொத்தாக பூ எடுக்குங்க. இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜுங்க. இதுவே உங்களுக்கு வந்து இன்னும் சீசன் அப்போ வரட்டும் பாருங்கள். நான் அப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அப்போ உங்களுக்கு இன்னுமே அரும்பு ஜாஸ்தி எடுக்குங்க. இப்போ தான் சீசன் ஆரம்பிக்குதுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து ஆரம்பிக்கிறதுலேருந்தே உங்களுக்கு காட்டுறேங்க. அப்புறம் ஃபுல்லாக வைக்கும் போதும் ஒரு தடவை காட்டுறேங்க எவ்வளோ அரும்பு எடுத்துருக்குதுன்னு. உங்களுக்கு இன்னொரு வீடியோவும் நான் போடுறேங்க. ஏன்னா இது நிறைய அரும்பு எடுக்குங்க. அதனால தான் சரி இப்போ ஒரு ஸ்டேஜ் போட்டு விட்லான்ட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த செடிக்கு பக்கத்தில் அந்த ரணகல்லி கீரையை நிறைய பேர் கரெக்டாக சொல்லிங்க. எனக்கு நீங்கள் சொன்ன பின்னாடி அந்த பேர் ஞாபகம் வந்துடுச்சுங்க, ரணகல்லின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு அடுக்குங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்த செடிங்க இது. மதுரை மல்லிங்க இது. பெரிய மல்லிகைப்பூங்க இது. அதாவது ப பூ சைஸே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்குங்க இந்த பூ. இது பார்த்திங்கன்னா மூணு அடுக்குங்க.
மூணு அடுக்கு ஒரு செடி, நாலு அடுக்கு ஒரு செடின்ட்டு ரெண்டு செடி பாருங்கள். இது வந்து சின்ன செடிங்க, இப்போ தான் ரெண்டு ஒரு வருஷம் தாங்க ஆகுது வாங்கி வச்சு. வாங்க அடுத்தது வந்து நான் இது வந்து மதுரை மல்லின்றது மூணு அடுக்கு தாங்க. பாருங்கள், உங்களுக்கு மலர்ந்த பூவையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒம்பது அடுக்குங்க. அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக உள்ளே இருக்குங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா மூணு அடுக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்குங்க. அந்த மாதிரி மூணு அடுக்கில் ரெண்டு செடி வச்சுருக்கிறேங்க. ஒம்பது அடுக்கில் மூணு செடி வச்சுருக்கேன். ரெண்டு அடுக்கில் ரெண்டு செடி வச்சுருக்கேன். அப்படி மொத்தமாக சேர்த்தனோம்னா ஒரு எட்டு செடி கவர் ஆகுதுங்க, மல்லிகைப்பூ செடி மட்டும். மறுபடியும் உங்களுக்கு வந்து நான் பூ நிறைய வைக்கும் போது இன்னொரு அப்டேட் கொடுக்குறேங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தக்காளி ஒரு கிலோ வருங்க. பீக்கங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோவே வருங்க. கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு ஒன்றரை கிலோவுக்கு மேலேயே வருங்க. கீரை கொஞ்சம் இருந்ததுங்க, அதை அப்படியே பறிச்சிட்டேங்க. தண்டுக்கீரை, சிவப்பு கீரை, தண்டுக்கீரைங்க அது. மிளகா பாருங்கள், அறுவடை எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. அடுத்த வீடியோ உங்களுக்கு வியாழக்கிழமை வருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.